சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் ஒன்பது விடைபெறும்போது சாய்பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிதல் கீழ்ப்படியாதிருத்தலின் விளைவு சில நிகழ்ச்சிகள் பிச்சை எடுப்பதும் அதன் அவசியமும் பக்தரின் அதாவது தர்க்க குடும்பத்தின் அனுபவம் பாபா எவ்வாறு திருப்தியுடன் உண்பிக்கப்பட்டார் முந்தைய அத்தியாயத்தின் முடிவில் விடைபெறும் போது பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்கள் நன்மை அடைந்தனர் என்றும் அவைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் பல துர் சம்பவங்களுக்கு ஆளானார்கள் என்று மட்டுமே கூறப்பட்டது சில குறிப்பிட்ட நிகழ்ச்சிகளாலும் மற்றும் சம்பவங்களாலும் இந்த கூற்று விவரமாக இந்த அத்தியாயத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ளது புனித யாத்திரையின் குணாதிசயம் ஷிரடி புனித யாத்திரையின் ஒரு சிறப்பான வினோதம் என்னவென்றால் எவரும் ஷிரடியை விட்டு பாபாவின் அனுமதியின்றி அகன்று செல்ல முடியாது அப்படி செல்வாரையானால் அவர் சொல்லக்கூடிய வரவேற்கிறார் ஷிறடியை விட்டு வெளியேறி செல்லும்படி பாபாவால் அவர் மேல் முடியாது பக்தர்கள் பாபாவிடம் சென்று வந்தனம் செய்து விடைபெற்று செல்ல போகும்போது அவர் சில யோசனைகள் அல்லது குறிப்புகள் வழங்குவார் இந்த யோசனைகள் பின்பற்றப்பட வேண்டும் இவைகள் பின்பற்றப்படாவிட்டாலும் அல்லது விளக்கப்பட்டிருந்தாலும் அங்கனம் பாபாவின் தூண்டுரைகளுக்கு மாறாக நடந்தவர்களுக்கு விபத்துகள் நேரிடுவது உறுதி இதைப்பற்றி சில நிகழ்ச்சிகளை கீழே குறிப்பிடுகின்றோம் தாத்தியா கோத்தே பாட்டில் ஒரு முறை கோபர்காவ் கடை வீதிக்கு குதிரை வண்டியில் சென்று கொண்டிருந்தார் அவர் மசூதிக்கு அவசரமாக திரும்பி வந்து பாபாவை வணங்கி தான் கோபர்காவ் கடை வீதிக்கு செல்ல போவதாக கூறினார் பாபாவோ அவசரப்படாதே சிறிது தாமதித்து கடை வீதிக்கு செல் கிராமத்தை விட்டு வெளியில் செல்லாதே என்றார் ஆனால் போவதற்கு அவருடைய வேகத்தை கண்ட பாபா ஷியாமாவையாவது அதாவது மாதவ் ராவ் தேஷ்பாண்டேயாவது உடன் அழைத்து செல்லுமாறு கூறினார் இவ்வுத்தரவை பொருட்படுத்தாது தாத்தியா கோத்தே உடனே குதிரை வண்டியை ஒட்டிச் சென்றார் இரண்டு குதிரைகளில் ரூபாய் முன்னூறு விலையுள்ள குதிரை மிகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பு கொள்ளாமலும் இருந்தது சாவல் தாண்டிய பிறகு அது தாறுமாறாக ஓட ஆரம்பித்தது இடுப்பில் சுளுக்கு ஏற்பட்டு கீழே விழுந்து விட்டது அதிகமாக காயப்படவில்லை ஆனால் சாய்பாபாவின் உத்தரவை நினைவில் கொண்டார் மற்றொரு சந்தர்ப்பத்தில் கோல்கார் கிராமத்திற்கு செல்லும் போது பாபாவின் நெறிமுறையை மதிக்காமல் குதிரை வண்டியில் சென்ற போது அதுவும் இதே கதிக்கு இலக்காகியது ஐரோப்பிய பெருந்தகை ஷிரடிக்கு ஒருமுறை ஒரு ஐரோப்பிய பெருந்தகை ஏதோ ஒரு குறிக்கோளுடன் நானா சாஹிப்பின் அறிமுக குறிப்புடன் வந்தார் ஒரு கூடாரத்தில் சௌகரியமாக தங்க வைக்கப்பட்டார் அவர் பாபாவின் முன் மண்டியிட்டு பாபாவின் கையை முத்துவிட விரும்பினார் எனவே அவர் மூன்று முறை மசூதிக்குள் நுழைய முயன்றார் ஆனால் அவர் அப்படி செய்வதை பாபா தடுத்துவிட்டார் கீழே உள்ள திறந்தவெளி முற்றத்தில் அமர்ந்து பாபாவின் தரிசனத்தை செய்யும்படி கேட்கப்பட்டார் தமக்கு அளிக்கப்பட்ட வரவேற்பைக் கண்டு மகிழாத ஐரோப்பியர் ஷிரடியை விட்டு உடனே புறப்பட விரும்பி விடைபெறுவதற்காக வந்தார் பாபா அவரை அடுத்த நாள் போகும்படியும் அவசரப்பட வேண்டாம் என்றும் கூறினார் மக்களும் அவரை பாபாவின் அறிவுரையின்படியே செய்ய வேண்டி கேட்டுக்கொண்டனர் இவற்றையெல்லாம் செவிமடுக்காது அவர் ஒரு குதிரை வண்டியில் சிறுடியை விட்டு புறப்பட்டார் முதலில் குதிரைகள் ஒழுங்காக ஓடின ஆனால் சாவுல் ஹிவேர் கிராமத்தை தாண்டியதும் எதிரில் ஒரு சைக்கிள் வந்தது இதைக் கண்டு குதிரைகள் மிரண்டு வேகமாக ஓடின குதிரை வண்டி தலைகீழாக கவிழ்ந்து அந்த பெருந்தகை கீழே விழுந்து சிறிது தூரம் வரை இழுத்துச் செல்லப்பட்டார் அவர் விடுவிக்கப்பட்டார் என்றாலும் தனக்கு ஏற்பட்ட காயங்களை குணப்படுத்துவதற்காக கோபர்காவ் மருத்துவமனைக்கு சென்று படுக்க வேண்டியதாயிற்று இத்தகைய அனுபவங்கள் கணக்கில் அடங்கா பாபாவின் ஆணைகளுக்கு கீழ்ப்படியாதவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் விபத்துக்குள்ளானார்கள் என்றும் அவரின் ஆணைகளுக்கு கீழ்படிந்தவர்களோ பத்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தனர் என்றும் எல்லா மக்களும் பாடம் கற்றுக்கொண்டனர் பிச்சை எடுப்பதன் தேவை பிச்சை எடுப்பதை பற்றிய கேள்விக்கு தற்போது திரும்புவோம் பாபா உண்மையிலேயே அத்தகைய பெரிய சிறப்புடையவராக கடவுளாக இருந்தால் தமது வாழ்நாள் முழுக்க பிச்சை எடுக்கும் வழக்கத்தை ஏன் மேற்கொண்டார் இன்னும் கேள்வி சிலரது உள்ளத்தில் எழக்கூடும் இக்கேள்வி இரண்டு நோக்கு நிலைகளில் கருதப்பட்டு அளிக்கப்படுகிறது ஒன்று பிச்சை எடுத்து வாழ்வதற்கு உரிமையுள்ள தகுதியான மக்கள் யார் வம்சாவிருத்தி செல்வம் புகழ் இந்த மூன்று முக்கிய ஆசைகளையும் துறந்து துறவை மேற்கொள்வோரே பிச்சை எடுத்து வாழ தகுதியுடையவர் என நமது சாஸ்திரங்கள் பகருகின்றன இவர்கள் சமைப்பதற்கு ஏற்பாடுகளை செய்து வீட்டில் உண்ண முடியாது அவைகளை உண்பிக்க வேண்டிய கடமை இல்லறத்தாரின் தோள்களில் விழுகிறது சாய்பாபா இல்லறத்தாரும் அல்ல வான பிரசஸ்தரும் அல்ல அவர் பிரம்மச்சரிய மனுஷ்டித்த ஒரு துறவி அதாவது சிறு பருவம் முதற்கொண்டே துறவி ஆவார் இப்பிரபஞ்சமே தமது வீடு என்பதும் தாமே பிரபஞ்ச ஆதாரமும் வாசுதேவர் என்பதும் அவருடைய மற்றவை கீழ்கண்ட நிலையின்படி பஞ்சு சூனா ஐந்து பாவங்களும் அவைகளின் பிராய சித்தமும் உணவுப் பொருட்களும் சாப்பாடும் தயாரிப்பதற்காக இல்லறத்தார் ஐந்து செயல்கள் அல்லது நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டியதாய் இருக்கிறது அதாவது ஒன்று கண்டனி பொடியாக்குதல் பேஷணி அரைத்தல் உதக்கொம்பி யான் பானைகளை கழுவுதல் மார்ஜனி பெருக்கி சுத்தப்படுத்துதல் சுள்ளி அடுப்பு பற்ற வைத்தல் இச்செயல் முறைகள் எல்லாம் ஏராளமான சிறிய கிருமிகளையும் ஜந்துக்களையும் கொள்வதற்கு ஏதுவாகிறது இவ்வாறாக இல்லறத்தார்கள் ஓரளவு பாவத்தை செய்தவர்கள் ஆகிறார்கள் இந்த பாவத்திற்கு பரிகாரமாக நமது சாஸ்திரங்கள் ஐந்து வகையான தியாகங்களை செய்ய பகர்கின்றன ஒன்று பிரம்ம யஜம் அல்லது பிரம்மத்திற்கு சமர்ப்பித்தல் அதாவது வேத அத்தியனம் அல்லது வேத பாராயணம் இரண்டு பித்ரு யஞ்ஞம் மூதாதியர்களுக்கு சமர்ப்பணம் மூன்று தேவ யஞ்ஞம் தேவதைகளுக்கு சமர்ப்பித்தல் நான்கு பூத பூதய்ஞம் ஜந்துக்களுக்கு சமர்ப்பித்தல் மனுஷ அதிதி யஞ்ஞம் மனிதர்களுக்கும் அழைக்கப்படாத விருந்தாளிகளுக்கும் சமர்ப்பித்தல் சாஸ்திரப்படி இந்த தியாகங்களை முறையாக அனுசரித்தால் மன தூய்மை பெற்று ஞானமும் தன்னை உணர்தலையும் பெற உதவும் பாபா வீட்டுக்கு வீடு சென்றதன் மூலம் இல்லறத்தார்க்கு அவர்களின் புனித கடமையை ஞாபகப்படுத்தினார் பாபாவால் தங்கள் வீட்டிலேயே இங்கனம் பாடம் கற்பிக்கப்பட்டவர்கள் பேறு பெற்ற மக்களாவார்கள் பக்தர்களின் அனுபவங்கள் இன்னும் அதிக விறுவிறுப்புள்ள விஷயத்திற்கு தற்போது திரும்புவோம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் ஒரு இலை மலர் பழமன்றி நீர் இவற்றை பக்தியுடன் எவனொருவன் தனக்கு சமர்ப்பிக்கிறானோ அந்த உள்ள தூய்மையுடைய மனிதனின் பக்தி மிகு காணிக்கையானது என்னால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று கூறியிருக்கிறார் சாய்பாபாவின் விஷயத்தில் ஒரு பக்தர் உண்மையிலேயே எதையாவது சமர்ப்பிக்க விரும்பி இருந்து பின்னால் அதையே சமர்ப்பிக்க அவர் மறந்து விட்டார் எனினும் பாபா அவருக்கு அல்லது அவரது நண்பருக்கு அந்த காணிக்கையை ஞாபகப்படுத்தி அதை அவரை அளிக்க செய்து அதையே ஏற்றுக்கொண்டு பக்தரை ஆசிர்வதித்திருக்கிறார் இது போன்ற சில நிகழ்ச்சிகளுக்கு மகனும் முன்னர் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்த ராமச்சந்திர ஆத்மாராம் என்னும் பாபா சாஹிப் தர்கட் சாய்பாபாவின் ஒரு உறுதியான பக்தராவார் அவருடைய மனைவியும் மகனும் சாய்பாபாவிடம் அதற்கிடையாகவே அல்லது இன்னும் சற்று அதிகமாகவே கூட அன்பு செலுத்தினர் ஒருமுறை திருமதி தற்கட்டும் அவரது மகன் தர்க்கட்டும் மே மாத விடுமுறைக்கு சிருடிக்குப் போவது என தீர்மானிக்கப்பட்டது ஆனால் மகன் போக விரும்பவில்லை காரணம் அவன் பாந்த்ரா வீட்டை விட்டு போவான் ஆகில் வீட்டில் சாய்பாபாவின் பூஜை முறையாக கவனிக்கப்பட மாட்டாது என்று அவன் கருதியதே ஆகும் ஏனெனில் அவனது தகப்பனார் பிரார்த்தனா சமாஜத்தை சேர்ந்தவராதலால் சாய்பாபாவின் பெரிய படத்தை பூஜை செய்வதை அவர் லட்சியம் செய்ய மாட்டார் என்று அவன் கருதினான் எனினும் தனது மகன் செய்வதைப் போன்றே அதே விதமாக தான் பூஜா கர்மங்களை செய்வதாக அவர் உறுதி அளித்ததன் பின்பு ஒரு வெள்ளிக்கிழமை இரவு தாயும் மகனும் ஷிரடிக்கு புறப்பட்டனர் அடுத்த நாள் சனிக்கிழமை திருத்தர்கட் அதிகாலையில் எழுந்திருந்து பூஜை செய்வதற்கு முன் நீராடி விட்டு பூஜை அறையில் சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து பாபா எனது மகன் செய்த அதே மாதிரியாக நான் பூஜை செய்ய போகிறேன் ஆனால் தயவு செய்து அதை ஒரு கதியான பயிற்சியாக ஆக்கிவிடாதீர்கள் என்று கூறிக்கொண்டே பூஜை செய்து சில கற்கண்டு கட்டிகளை நைவேத்தியமாக சமர்ப்பித்தார் அக்கற்கண்டு பகல் உணவின் போது பகிர்ந்தளிக்கப்பட்டது அந்நாள் மாலையும் அதன் பின்னர் ஞாயிற்றுக்கிழமையும் எல்லாம் நலமாகவே நடந்தேறின தொடர்ந்து வேலை நாளான திங்கட்கிழமை நன்றாகவே கழிந்தது தனது வாழ்நாளிலேயே இம்மாதிரியாக பூஜையை செய்தறியாத திரு தர்கட் தன் மகனுக்கு வாக்களித்தபடி எல்லாம் மிகவும் திருப்திகரமான முறையிலேயே நடந்தேறிக் கொண்டிருப்பதில் தனக்குள்ளேயே பெருமளவு நம்பிக்கை பெற்றார் அடுத்த நாளான செவ்வாய் என்று வழக்கம்போல காலையில் பூஜையை நிகழ்த்திய பின் தனது வேலைக்கு சென்றார் மதியம் வீட்டுக்கு வந்து உணவு பரிமாறப்பட்ட போது பகிர்ந்து கொள்ள கற்கண்டு பிரசாதம் இல்லாததைக் கண்டார் அவர் தமது சமையல்காரனை விசாரித்ததில் காலையில் எவ்வித நைவேதியமும் செய்யப்படவில்லை என்று அறிந்தார் பூஜையின் அந்த அம்சத்தை நிகழ்த்த அவர் அடியோடு மறந்து விட்டிருந்தார் இது குறித்து தனது இருக்கையை விட்டு எழுந்திருந்து பூஜையரையில் விழுந்து வணங்கி தமது தவறுதலுக்காக வருத்தம் தெரிவித்து அதே நேரத்தில் இத்தகைய ஒரு சாதாரண நடைமுறை விஷயத்தில் வழிகாட்டாததற்காக பாபாவை அவர் கடிந்து கொண்டார் பின்னர் தனது மகனுக்கு உண்மைகளை கூறி ஒரு கடிதம் எழுதி அதை பாபாவின் பாதத்தடியில் வைத்து புறக்கணித்ததற்காக தம்மை பொறுத்துக் கொள்ளுமாறும் வேண்டிக் கொண்டு எழுதியிருந்தார் செவ்வாய்க்கிழமை மதியத்தில் பாந்திராவில் இது நிகழ்ந்தது ஏறக்குறைய இதே நேரத்தில் ஷிரடியில் மத்தியான தீபாராதனை நிகழ்வதற்கு சிறிதே முன்பாக பாபா திருமதி தற்கட்டை நோக்கி அம்மா பாந்திராவில் உள்ள உனது வீட்டிற்கு ஏதேனும் உண்ணலாம் என எண்ணத்துடன் சென்றிருந்தேன் கதவு பூட்டப்பட்டிருப்பதை கண்டேன் எப்படியோ உள்ளே நுழைந்து திரு தற்கட் நான் உண்பதற்கு ஏதும் விட்டு வைக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் அறிந்தேன் எனவே பசி தணிக்கப்படாமலேயே திரும்பிவிட்டேன் என்று கூறினார் அந்த பெண்மணிக்கு இது ஒன்றும் புரியவில்லை அருகில் இருந்த மகனோ அதாவது பாந்திராவில் பூஜையில் ஏதோ தவறு நிகழ்ந்திருக்கிறது என்று அனைத்தையும் புரிந்து கொண்டு வீடு திரும்ப பாபாவின் அனுமதியை வேண்டினான் பாபா இதை மறுத்தார் எனினும் அங்கேயே அந்த பையனை பூஜை செய்ய அனுமதித்தார் அப்போது ஷிரடியில் நிகழ்ந்த விவரங்களை எல்லாம் பற்றி பையன் தகப்பனாருக்கு ஒரு கடிதம் எழுதி வீட்டில் பூஜையை அலட்சியம் செய்ய வேண்டாம் என்று மன்றாடி வேண்டியிருந்தார் இரண்டு கடிதங்களும் ஒன்றை ஒன்று தாண்டி போய் இருவருக்குமே அடுத்த நாள் கிடைத்தது இது ஓர் அற்புதம் அல்லவா திருமதி தற்கெட் தற்போது திருமதி தற்கட்டின் நிகழ்ச்சியை எடுத்துக் கொள்வோம் அவள் மூன்று பொருட்களை சமர்ப்பித்தாள் அதாவது ஒன்று பரீத் தயிருடன் வாசனை பொருட்களுடனும் கலந்த கத்திரிக்காய் காச்சிரியா நீயினால் வெறுக்கப்பட்ட கத்திரிக்காயின் துண்டுகள் பேடா இனிப்பு கோளா இவற்றை பாபா எங்கன ஏற்றுக்கொண்டார் என்பதை இப்போது பார்ப்போம் ஒருமுறை பாபாவின் பெரும் பக்தரான பாந்திராவை சேர்ந்த திரு ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே என்பவர் ஷிரடிக்கு தன் குடும்பத்துடன் புறப்பட்டார் பாந்திராவில் திருமதி புரந்தரேயிடம் திருமதி தர்கட் சென்று அவளுக்கு இரண்டு கத்திரிக்காய்கள் அளித்து ஷிரடியில் ஒரு கத்திரிக்காயில் பரித்தும் மற்றதில் காச்சரியாவும் செய்து பாபாவுக்கு அவற்றை பரிமாறும்படியும் கூறியிருந்தாள் ஷிரடியை அடைந்த பின்னர் திருமதி புரந்தரே தனது பரீத் கத்திரிக்காயை பதார்த்தத்துடன் மசூதிக்கு சென்ற அதே தருணத்தில் பாபா தமது சாப்பாட்டிற்காக அமர்ந்து கொண்டிருந்தார் பாபா ஃபரீத் மிகவும் ருசியாக இருப்பதை கண்டார் எனவே அவர் அதை அனைவருக்கும் பகிர்ந்தளித்து தனக்கு இப்போது காச்சரியா வேண்டும் என கூறினார் ராதாகிருஷ்ணமாய்க்கு பாபா காச்சரியாக்கள் வேண்டுகிறார் என கூறி அனுப்பப்பட்டது அது கத்திரிக்காய் சீசன் இல்லையாதலால் அவள் குழப்பமடைந்தாள் கத்தரிக்காயை எப்படி பெறுவது என்பதே தற்போதைய பிரச்சனை பரீத்தை யார் கொண்டு வந்தார் என்று விசாரிக்கப்பட்டதில் காச்சரியா பரிமாறும் பணியிலும் திருமதி புரந்தரே ஒப்புவிக்கப்பட்டிருந்தாள் என அறியப்பட்டது காச்சரியாவை பற்றிய பாபாவின் வேண்டுதலின் உட்குறிப்பை அனைவரும் அறிய தலைப்பட்டனர் எங்கும் வியாபத்திருக்கும் அவர் தம் ஞானத்தைக் கண்ட அனைவரும் ஆச்சரியத்தில் செயல் இழந்தனர் மான்கர் என்பவன் தனது தந்தையின் திவசங்களை எல்லாம் செய்வதற்காக ஷிரடிக்கு செல்ல விரும்பினான் புறப்படுவதற்கு முன் திருமதி தர்க்கட்டை பார்க்க வந்தான் அப்போது பாபாவுக்கு ஏதேனும் கொடுத்தனுப்ப வேண்டும் என்று திருமதி தர்கட் நினைத்தாள் வீடு அனைத்திலும் தேடியும் உன்னமே நைவேத்தியமாக அளிக்கப்பட்டிருந்த பேடா ஒன்றை தவிர வேற எதையும் அவள் காணவில்லை பையன் கோவிந்த் மிகவும் துயர் கொண்ட நிலையில் இருந்தான் எனினும் பாபாவிடம் கொண்டுள்ள பெரும் பக்தியின் காரணமாக அவனிடம் பேடாவை கொடுத்து அனுப்பினாள் பாபா அதனை ஏற்றுக்கொள்வாள் என நபினாள் கோவிந்த் சிறுடிக்கு சென்று பாபாவை கண்டான் ஆனால் பேடாவை தன்னுடன் எடுத்துச் செல்ல மறந்து விட்டான் பாபா பொறுத்திருந்தார் மறுபடியும் மாலையில் சென்றபோது பேடாவை கொண்டு செல்லாமல் வெறுங்கையுடன் சென்றான் பாபா இதற்கு மேல் பொறுக்க இயலாதவராய் எனக்கு நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று வினவினாள் ஒன்றுமில்லை என பதில் வந்தது மீண்டும் பாபா அவனை கேட்டார் அதே பதில்தான் அளிக்கப்பட்டது பின்னர் பாபா நீ புறப்படும் போது அம்மா உன்னிடம் எனக்காக இனிப்பு பலகாரம் கொடுக்கவில்லையா என குறிப்பான வினா ஒன்றை கேட்டார் உடனே பையனுக்கு எல்லாம் நினைவு வந்தது வெட்கமடைந்து பாபாவிடம் தன்னை மன்னிக்க வேண்டிக் கொண்டு தான் இருந்த இடத்திற்கு ஓடி போய் பேடாவை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்தான் கையில் அதை பெற்ற உடனேயே பாபா வாயிலிட்டு பேராவலுடன் விழுங்கிவிட்டார் இவ்வாறாக திருமதி தர்க்கட்டின் பக்தி கண்டுணரப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது மனிதர் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன் கீதை நான்கு பதினொன்றில் குறிப்பிட்டபடி இந்நிகழ்ச்சியால் நிரூபிக்கப்பட்டது பாபா எவ்வாறு திருப்தியுடன் முண்டிக்கப்பட்டார் ஒருமுறை திருமதி தர்கட் ஒரு குறிப்பிட்ட வீட்டில் தங்கியிருந்தார் மதிய உணவு தயாராகி பதார்த்தங்கள் பரிமாறப்படும் போது பசியுள்ள ஒரு நாய் அங்கு வந்து குறைக்க தொடங்கியது திருமதி தர்கட் உடனே எழுந்திருந்து ஒரு ரொட்டி துண்டை விட்டறியவும் அது மிகுந்த உணர்வோடு அதை கவ்வி அதனை விரைவாக விழுங்கிவிட்டது பிற்பகல் அவள் மசூதிக்கு சென்று சிறிது தூரத்தில் அமர்ந்த போது சாய்பாபா அவளிடம் அம்மா நான் பெருமளவு திருப்தியுறும் வகையில் எனது பிராணங்கள் யாவும் நிறைவு பெற்றன இவ்விதமாக எப்போதுமே நடப்பாயாக இது உன்னை நன்னிலையில் வைக்கும் இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு போய் பேசவே மாட்டேன் என்னிடம் இவ்விதமாக இரக்கம் கொள்வாய் முதலில் பசியாய் இருப்போர்க்கு உணவு கொடுத்த பின் நீ உண்ணுவாயாக இதை நன்றாக கவனித்துக் கொள் என்று கூறினார் முதலில் அவளால் இதன் பொருளை உணர முடியவில்லை எனவே அவளை எங்கனும் நான் உங்களுக்கு உணவு அளித்திருக்க முடியும் நானே உணவுக்கு மற்றவர்களை சார்ந்து பணம் கொடுத்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன் என கூறினாள் இதற்கு பாபா அந்த கவர்ச்சி ரொட்டியை உண்டு நான் மனப்பூர்வமாக திருப்தி அடைந்தேன் நான் இன்னும் ஏப்பம் விட்டுக் கொண்டிருக்கிறேன் உணவு வேலைக்கு முன்னர் நீ பார்த்து ரொட்டி அளித்த நாயானது என்னுடன் ஒன்றியதாகும் இவ்வாறாகவே மற்ற உயிரினங்களும் அதாவது பூனைகள் பன்றிகள் ஈக்கள் பசுக்கள் முதலியன என்னுடன் ஒன்றானவையாகும் நான் அவைகளின் உருவத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறேன் என்னை இவ்வனைத்து படைப்புயிர்களிலும் பார்க்கிறவன் எனக்கு உகந்தவன் எனவே துவைதத்தையும் வேதத்தையும் ஒழித்து இன்று செய்ததைப் போல எனக்கு சேவை செய் என்று கூறினார் இவ்வமிர்தத்தினை நிகர் மொழிகளை கேட்டு அவள் உருகி அவளது கண்கள் பனித்து தொண்டை அடைத்து அவளது மகிழ்ச்சி எல்லையற்றதாக ஆகியது நீதி கடவுளை எல்லா படைப்புயிர்களிலும் காண்பாயாக என்பதே இந்த அத்தியாயத்தின் நீதியாகும் உபநிஷதங்கள் கீதை பாகவதம் இவைகளெல்லாம் ஜீவராசிகள் அனைத்திலும் கடவுள் அல்லது தெய்வீகத்தை காணும்படியாகவே வற்புறுத்தி அறிவுறுத்துகின்றன இந்த அத்தியாயத்தின் முடிவில் சொல்லப்பட்ட நிகழ்ச்சியாலும் இன்னும் பல சந்தர்ப்பங்களிலும் உபநிஷத்து போதனைகளை எவ்வாறு நடைமுறைக்கு கொண்டு வருவது என்று சாய்பாபா விளக்கி காட்டியிருக்கிறார் இவ்வாறாக சாய்பாபா உபநிஷத்தின் விரிவுரையாளராக அல்லது குருவாக இருந்தருளினார் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் ஒலி வடிவிலான சாய் வடிவம் உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒலித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எண்ணம் கண்டிப்பாக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சாய்சரித்திர தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்பில் மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய லைக் அண்ட் கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகமூட்டும் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்